விலை மீன் இரநூறு இரநூறுவா. இது விலை மீன் இரநூத்தம்பது ரூபா. அது கிழங்கா இரநூறுவா. என்ன ஊர் ஆட்டு?
nagapattinam ராட்டு.
அது என்ன நாகப்பட்டினத்தில் மட்டும் அப்படி என்ன இருக்குடா?
அது என்ன போட்டோ பிடிக்கிறீங்க?
அதுதானே ஸ்பெஷல் இது.
ஆ, nagapattinam ஸ்பெஷலு நல்லா இருக்கும்.
ஆ ஆ நல்லா இருக்கும்.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, மத்திய பொறுப்பா.
என்னென்ன ஊர்லேருந்து உங்களுக்கு வருது?
ஏய் கார்த்தி மத்திய அவர் பேசுறது மத்திய
எல்லா ஊர்ல இருந்து வருது. கன்னியாகுமரி, nagapattinam, ராமேஸ்வரம், எல்லா ஊர்ல இருந்து.
ஆனால் நீங்கள் ரொம்ப விரும்பி வியாபாரம் பண்ணுறது nagapattinam மீன்.
ஆமா, தரமா இருக்கும்.
எப்படி தரமாக இருக்குமா?
அவர் பேட்டியில போய் கொடுக்க போறாரு.
தரம். ஆ, நீங்கள் சொல்லுங்க தலைவர, எப்படி தரமாக இருக்கும்? கெத்தாக இருக்குமா?
கெத்தா தான் இருக்கும்.
அப்போ நான் நாகப்பட்டினத்துக்காரன், நான் எப்படி இருப்பேன்?
நீங்களும் கெத்தா தான் இருக்கீங்க.
என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் nagore Ashok.
இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம Trichy க்கு தான். நம்ம சாதாரணமாக நம்ம ஊர் மாதிரி நல்லா பனியாக தான் இருக்கணும்னு பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு மணி பத்து பத்தரை இருக்குது. பார்த்தீங்கன்னா நெருப்பு மாதிரி வெயில் அடிக்குது. இங்கே உள்ள இங்கே உள்ள மீன்லாம் பார்க்க போகிறோம்.
இதுக்கு
எந்த ஒரு மீன் நல்ல வேல்யூவாக இருக்குன்னு தான் காமிக்க போகிறேன் இந்த வீடியோ.
அதாவது நம்ம வந்திருக்கோம் ponmalai santhaiக்கு வந்திருக்கோம். இங்கே உள்ள அதாவது ப பல ஏரியாவிலேருந்து இங்கே மீன் வருதுன்றாங்க. இப்போ அந்த வியாபாரிக்கிட்டனா என்ன ஊர் மீன் வந்து மக்கள் சொன்னால் வாங்குவாங்க அப்படின்னு தான் நம்ம கேட்க வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் இங்கே மீன்னா எப்படி இருக்குது, ரேட் எப்படி இருக்குன்னு நம்ம காமிக்கலான் இருக்கிறோம். வீடியோக்குள்ளே போமா?
போகலாம்.
வாங்க போ. முந்நூற்றம்பது கிலோ கிளி மீன், நண்டு. நண்டு எவ்வளோண்ணே? இது முந்நூற்றம்பது ரூபா. இந்த மீன் நெத்திலி முந்நூற்றம்பது ரூபா. இந்த நண்டு
இது முந்நூற்றம்பது ரூபா.
வாங்க
காட்டு இரநூறுவா.
இரநூறு.
கையெடுங்கய்யா,
லைவ்
வெட்டணுமா?
எவ்வளோ கிலோ இது?
என்ன வந்து
பெருசுதாம்மா இல்லை, இந்த வாரம் வந்து எல்லாமே
எல்லாமே ஒரே சைஸ் தானே.
எல்லாம் அரை கிலோ சைஸா தான்.
எப்படி குளத்துல ஆற்றுல இருக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க.
வாங்க சார், வஞ்சரம் இருக்கு, சூப்பரா இருக்கு. போடலாமா? வஞ்சரம் எட்நூறு ரூபாய்க்கு பீஸ் அடுத்து ஆயிரம் ரூபாய் குறை குறைச்சு போடுவார். எட்நூறு ரூபா.
ஐயா வியாபாரம் பரவாயில்லையா?
என்ன வியாபாரம்? இன்னும் ஒன்றும் கிராக்கே காணோம்.
கிராக்கியை காணோம். ஐயா இப்போ மீனில் வந்து இப்போ நம்மளுக்கு என்னென்ன ஊரில் இருந்து ஐயா மீன் வருது?
எல்லா ஊர் மீன் வரும்.
ரொம்ப நல்லா தரமாக இருக்குன்னா என்ன ஒரு மீனுங்க ஐயா இருக்கும்?
nagapattinam தான்.
nagapattinam தான்.
வேணாம் வேணாம் வேணாம், எல்லாம் வேணாம், எல்லாம் வேணாம்.
பல மார்க்கெட்டில் வந்தாலும் nagapattinam மீன் தனியாக ரேட்டு அதுக்கு போகும்ல.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணா, என்ன ஒரு மீன் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சி வியாபாரம் பண்ணுறது நல்லா இருக்கும் மீன்? nagapattinam மீன் தான்.
முந்நூறுவாமா, முந்நூறுவா. லாச்சி தான் முந்நூற்றம்பது ரூபா. வாங்க வாங்க, ராட்டு முந்நூறுவா, ராட்டு முந்நூறுவா, ராட்டு முந்நூறுவாமா, ராட்டு முந்நூறுவா, ராட்டுலாம் முந்நூறுவா. வாங்க, ராட்டு முந்நூறுவா, ராட்டு முந்நூறுவா, ராட்டு முந்நூறுவா, ராட்டு முந்நூறுவா.
இதுண்ணா இந்த திருக்கண்ணா
திருக்க திருக்க இரநூறுவா போட்டு நூற்றி எண்பது ரூபா எடுத்துங்க. இருபது ரூபா தள்ளுபடி, இருபது ரூபா கம்மி.
திருப்பி இருக்குதா?
எடுத்துங்க, திருக்க எடுத்துங்க.
இது என்ன மீன் இது?
கொடுவா, கொடுவா மீனுங்க, கொடுவா மீன்.
கொடுவா.
ஆமாம், nagapattinam கொடுவா நல்லா இருக்கும்.
எவ்வளோண்ணா
மதன கொடுவான்னு வாங்க, nagapattinam கொடுவா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
விலை?
ஏன்னா வந்து முந்நூற்றம்பது ரூபா போகிறேன்.
அண்ணா இப்போ மீன்லேயே வந்து என்ன ஒரு மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்?
nagapattinam மீன், ராமேஸ்வரம் மீன், நம்ம ஊர் மீனே நல்லா இருக்கும்.
ஆ
nagapattinam ராமேஸ்வரம் மீன்லாம் நல்லா இருக்கும்.
nagapattinam மீன் நல்லா இருக்கும்.
ஆமாம், எக்ஸ்போர்ட் போயிட்டு இருக்கோம் அடிக்கடி. நம்ம ஊர் மீன் தான் அதிகமாக எக்ஸ்போர்ட் போகிறது.
இப்போ நீங்கள் அதிகம் nagapattinam மீன் தான் எடுக்கிறீங்க.
கண்டிப்பாக nagapattinam எடுப்போம், டேரெக்டாக போவோம், அங்கேயே எடுத்துகிட்டு வர்றது.
நூறு ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு மீன்லாம்.
இப்போ அந்த மீன் அது என்ன ஒரு மீனுக்கா அது?
நூறு ரூபானே. மத்தினே, பெரிய மத்தினே, பெரிய மத்தி.
என்ன ஒரு மீனுக்கா அது? என்ன ஒரு மீன் கேட்டேன்.
ஊர் தான் தெரியல. எங்க அம்மா இங்க வரும், எங்க அம்மா எடுத்துருவாங்க, அவ்வளவுதான். வாங்க, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா பாருங்க மீன்லாம். வாங்க, நூறு ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு.
இது கிழங்கா எவ்வளோ?
கிழங்கானே நூத்தம்பது ரூபா.
நூற்றம்பது.
எல்லாம் ஓகே. யார் ஹெட்செட் எடுத்துருக்காரு?
கொசுப்பேட்டினா எவ்வளோண்ணா?
கொசுபேட்டு ஐம்பது ரூபா. எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா.
கொசுப்பேட்டு ஐம்பது தானா?
கொசுபேட்டு ஐம்பது, லைட்டு ஐம்பது, எஃப்எம் ரேடியோ ஐம்பது, எல்லாம் ஐம்பது.
ஆ ஆ
மவுஸு மவுஸு மவுஸ் ஐம்பது.
ஆ நான் அந்த லைட் வச்சிருக்காப்ல அது எஃப்எம் எடுத்திருக்காரு அது
ஏ லைட்டு எல்லாமே ஐம்பது. அது ஐம்பது. அது அது நூறுரூவா, நூறுரூபா, நூறுரூபா.
எஃப்எம் நூறுரூபா.
Light serial light, serial light, இந்த மாதிரி லைட்டு எல்லாம் ஐம்பது, ஐம்பது, ஐம்பது.
ஆ இதுனா எவ்வளவு? ஐம்பது. Super super.
இப்போ நம்ம சந்தையில் வந்து கேட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வியாபாரியுமே என்ன சொல்கிறாங்க, nagapattinam மீன்னாங்க, nagapattinam மீன் தான் அப்படின்றாங்க. நம்ம பார்க்கும் போது nagapattinam மீனும் இருக்குது, நிறைய மீனுமே இருக்கும். ஆனால் அவங்க சொல்லக்கூடியது nagapattinam மீன். அப்போனா அந்த மீன் எப்படி இருக்கும்னு நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அதேமாரி தான் இப்போ நம்மளுமே வந்து சந்தையில் போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், உங்களுக்கு என்ன வேணுமோ முத நாளே நம்ம வந்து நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரத்துக்குள்ளே ஆரம்பிச்சிடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இதை பற்றி நீங்கள் வந்து எப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்தாலும் பரவாயில்ல, இல்லை என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணலாம்னு ஒரு ஐடியா கொடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். எவ்வளோக்கு அது நண்டு?
இது இரநூறு, இது முந்நூற்றம்பதுண்ணா.
அது முந்நூற்றம்பது, இது இரநூறு.
இது இரநூறு.
கிழங்காக்கா
கிழங்கா நூற்றம்பது ரூபாண்ணே.
நூற்றம்பது ரூபா. இது மத்தி
மத்தி நூறு.
நூறு. என்ன ஊர் சரக்குக்கா இதெல்லாம்?
எல்லாம் nagapattinam, nagapattinam, Rameswaram.
nagapattinam sir. ஆ அக்கா, ரொம்ப மக்கள் வந்து விரும்பி வாங்குறது இந்த ஊருன்னா வாங்குவாங்களே, இந்த ஒரு மீன்னா வாங்குவாங்களா? அது என்ன ஊரை சொல்லுவீங்க?
அது இந்த எங்கள் ஊரில் வந்து சங்கரா தான்.
அது என்ன ஊர் மீன்னா வந்து விரும்பி வாங்குவாங்க?
nagapattinam சங்கரா விரும்புவாங்க
ஆ ஆ ஆ இல்லை, எல்லாம் வருவாங்கண்ணா.
மீன் வரும் சார். ராமேஸ்வரம், தூத்துக்குடி, எல்லா வகையான
இப்போ பொருள் வந்து இந்த ஒரு பொருள்லாம் ஆ
இது அப்படி அப்படி நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒவ்வொன்றும் ஒன்று வர்றது நமக்கே தெரியாது.
தெரியாது.
மேக்சிமம் வந்து nagapattinam சங்கரானா விரும்புவாங்க.
nagapattinam சங்கரானா விரும்புவாங்க.
இந்த மாதிரி ஏரியால இருந்து வரும். எல்லா ஏரியாவும் ஒரு இடத்துல சேர்ந்து அதுக்கப்புறம்.
சரி, இப்போ நம்ம இங்கே வந்து தூத்துக்குடி மீன் வருதுன்றாங்க, கன்னியாகுமரி மீனுன்றாங்க, அப்புறம் வந்து அப்புறம்னா கேரளா மீன் வரங்கிறாங்க, ராமேஸ்வரம் மீன். எவ்வளோ மீன் வந்தாலும் nagapattinam மீன் தான் சொல்லி அவங்க வியாபாரம் பண்ணுறதே அப்படி தான். இப்போ அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ இங்கே ரேட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா மற்ற மீனோட இது பண்ணும்போது nagapattinam மீன் பத்து ரூபா இருபது ரூபா கூட தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம மீனோட தரத்தையுமே ஃபுல்லாக பார்க்கலாம், அது உங்களுக்கு தெரியும். அதனால கொஞ்சம் ரேட்டு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மீன் நிறையா வந்துட்டு அங்கேயுமே ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இல்லை மீனே வரலங்கிறப்ப ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஆனால் குவாலிட்டின்னு எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஒரு மீன் தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.